நீங்கள் சிவில் சூட் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக தீர்ப்பு வந்துடுது, ஆர்டர் ஆர் டிகிரி வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டாக வந்துடுது. ஸோ உங்களுக்கு அகெயின்ஸ்டாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு என்ன ரெமெடி இருக்குது அப்படின்னா முப்பது நாட்களுக்குள்ளே நீங்கள் அப்பீல் போகணும். சப்போஸ் நான் அப்பீல் போகலை, முப்பது நாள் டிலே ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது, எனக்கு எதாவது ரெமெடி இருக்கா, எனக்கு ஏதாவது சட்டப்பூர்வ வழி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அந்த முப்பது நாள்களுக்குள்ளே உங்களால் அப்பீல் போக முடியல அப்படின்னா நம்ம ஆர்டர் ஃபார்ட்டி ஒன்னில் அது டிலே, அதாவது எதுக்காண்டி டிலே ஆச்சு அப்படின்றதுக்கான காரணத்தோட ஒரு அஃபிடவிட் கொடுக்கலாம். Order forty one rule three A sub rule ஒன்று இதை பயன்படுத்தி application for condonation of delay, மன்னிப்பு, அதாவது தாமதத்திற்கான மன்னிப்பு விண்ணப்பத்தை கோர்ட்டில் ஃபைல் பண்ணிட்டு அதோட ஒரு அஃபிடவிட்டை சேர்த்து ஃபைல் பண்ணிட்டு நீங்கள் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் அப்பீல் போய்க்கலாம். சரிங்களா? அந்த முப்பது நாள் கூட தவற விட்டீங்கல்ல, அந்த அப்பீலை ஆர்டர் ஃபார்ட்டி ஒன்ல யூஸ் பண்ணிக்கலாம்.